அனைவருக்கும் வணக்கம். தமிழகம் TNPSC. So நம்ம இந்த இடையில என்ன பொறுத்தீங்கன்னா SIMCO, South India Multi State Cooperative Society. இந்த மல்டி ஸ்டேட் கோஆப்ரேட்டிவ் சொசைட்டி அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு இரண்டு ஸ்டேட் வந்து சேர்ந்து இந்த ஒரு சொசைட்டியை வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதனால் இதில் உள்ள பணியிடங்கள் அப்படின்றது எப்போ வேணாலும் வேகன்சிஸ்ன்றது அடிஷ்னலாகவும் செய்யலாம், இல்லை வந்து ஷார்ட் அவுட் ஆகவும் செய்யலாம். இதை தாண்டி நமக்கு இதில் பேசிக்காக தெரிஞ்சிக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன் நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, இது பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபா, பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாபான்னு கேட்குறீங்க. ஒரு சொசைட்டினுடைய விதிப்படி வந்து பார்த்திங்கன்னா அந்த சொசைட்டி எப்படி ரன் பண்ணுறாங்கன்னா அந்த சட்ட விதிகளுக்கு உட்பட்டு தான் வந்து நடத்துகிறாங்க. அதற்கு அரசினுடைய விதிமுறைகளை வந்து ஃபாலோ பண்ணி நடத்துவாங்க. அதுதான் வந்து எந்த சொசைட்டியாக இருந்தாலும் ரன் பண்ணுறதுக்கான ஒரு ப்ரொசீஜர். அது மாதிரி தான் South India Multi State Cooperative சொசைட்டியும் மத்திய அரசினுடைய அங்கீகாரம் பெற்ற ஒரு நிறுவனம். ஸோ இந்த ஒரு நிறுவனத்தில் இந்த மாதிரியான ரெவன்யூ ப்ராஃபிட் வந்துட்டுருக்கு அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் அஃபிஷியலாக இந்த சிம்கோடைய வெப்சைட் போனீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் தெரிய வரும். ஸோ சிம்கோவுடைய சைட்டில் இந்த மாதிரியான இவங்க என்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஸோ என்னென்ன எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க, எப்படி வந்து இவங்களுக்கு ஏர்னிங்ஸ் இருக்குது, க்ரோத் எப்படி இருக்குன்றத நீங்கள் அஃபிஷியல் சைட்லேயே போய் செக் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேர் வந்து கேட்குறது இது வந்து என்ன மார்க்கெட்டிங் சொசைட்டியா, இல்லை வந்து இது வந்து பேங்க்கா, இல்லை என்னன்றதெல்லாம் கேட்குறீங்க. ஸோ இதனுடைய மெயின் நோக்கமே எல்லா இதுவும் சேர்ந்து வேளாண்மை, அப்புறம் வந்து பொருட்கள் உற்பத்தி செய்கிறது, அப்புறம் வந்து ஸோ இதில் பார்த்திங்கன்னா அதாவது ஒரு ப்ராடக்டை வந்து உற்பத்தி பண்ணுற இடத்துக்கும் போய் அவங்க வந்து பை பண்ணி வாங்கிக்கிறாங்க. தென் வந்து அவங்களும் வந்து பொருட்களை வந்து ஒருங்கிணைக்கிறாங்க, அப்புறமா வந்து சந்தைப்படுத்துகிறாங்க. ஸோ இதுதான் இவங்களுடைய முழு ப்ராசஸ். இதை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் நீங்கள் அஃபிஷியல் சைட்டை போய் விசிட் பண்ணிங்கன்னா தான் தெரியும் என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சேவைகள் பார்த்திங்கன்னா ஆர்கானிக் பண்ணை ஃபார்ம்ஸ் வச்சுருக்காங்க. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மியாவாக்கி காடு. ஸோ இந்த மியாவாக்கி காடு பற்றின இன்ஃபர்மேஷனும் இதில் இருக்குது. என்ன மாதிரியான இதில் வந்து இன்கம் ஏர்ன் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் பண்ணுறாங்க. ஸோ பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் வந்து பட்டுப்புழு வளர்ப்பு. பட்டுப்புழு வளர்ப்பு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்கிறதுல அதிகபட்சமாக வந்து எந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து அதிகமான இந்த பட்டுநூல் உற்பத்தி செஞ்சு வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க, தறி நெஞ்சு இது பண்ணுறாங்கன்ற இன்ஃபர்மேஷன்லாம் அதில் இருக்கும். அது மாதிரி கால்நடை பண்ணையும் வச்சுருக்காங்க. அதனால் இதில் உள்ள ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னு பார்த்திங்கன்னா இதோட வந்து உங்களுக்கு கம்ப்ளீட் ஆக போகிறதில்ல. கூடிய விரைவிலே வந்து சிம்கோவில் வந்து வங்கிகளை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறதாகவும் இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஸோ அதையும் இதிலேயே கொடுத்துருக்காங்க, நம்ம அதையும் பார்க்கலாம். என்னென்ன மாதிரியான ப்ராடக்ட்ஸ் வந்து உற்பத்தி பண்ணி சேல்ஸ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் சொல்கிறாங்க. நவீன விவசாயம் லேட்டஸ்ட்டாக உள்ள வந்து என்ன அக்ரிகல்ச்சர்லாம் வந்து ஃபார்மிங் வந்து பண்ணுறாங்க அப்படின்றதையும் இன்ஃபர்மேஷனாக கொடுத்துருக்காங்க. இந்த சிம்கோ கூட்டுறவு வங்கியாக மாற்ற வேண்டும் சொல்லிட்டு எப்போனா ஆகஸ்ட் 7ஆம் தேதி ஒரு தீர்மானமும் நிறைவேற்றிருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் இதற்கான ப்ராசஸும் வந்து நடக்கும். ஸோ இந்த வங்கி அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருமே நம்ம தமிழ்நாடு ஸ்டேட்டுடைய கோஆப்ரேட்டிவ் வங்கியை மட்டும்தான் பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல வந்து இந்த ஒரு வங்கிகளும் கூட வந்து பார்த்திங்கன்னா நல்ல சேலரியில் ரன் பண்ணாங்க அப்படின்னா நிறைய மாவட்டத்துக்குள்ள பிரான்ச்சஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இப்போ வரைக்கும் சிம்கோ நல்ல க்ரோத்தில் போயிட்டுருக்குன்றத ஒரு சார்ட் மூலியமாகவும் இவங்களும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. இவங்க ஹாஸ்பிட்டல் ரன் பண்ணுறாங்க. தென் வந்து நிறைய என்னென்ன இது என்னென்ன இது கம்பெனிஸ் இருக்கோ அதில் எல்லாத்துலேயுமே வந்து டைஅப்லேயும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ப்ராடக்ட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இவங்க பையிங்கும் பண்ணி வந்து சேல் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு சொசைட்டி பொறுத்தளவுக்கு ஒரு பேட்டன் ரைட்டும் வந்து இந்த ஒரு சொசைட்டிக்கு வந்து கிடச்சிருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் நீங்கள் சைட்டில் போய் விசிட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் இதனுடைய பேசிக் என்ன, இது என்ன மாதிரியான சொசைட்டி, எப்படி வந்து ரன் பண்ணுறாங்க, என்ன மாதிரியான ரெக்ரூட்மெண்ட் இதில் இருக்கும், இதனுடைய அடுத்த கட்ட ப்ராசஸ் எப்படி இருக்குன்றதெல்லாம் நீங்கள் சைட்டை விசிட் பண்ணிங்கன்னா தெரிய வரும். ஸோ நம்ம ஜஸ்ட் வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துருக்கு, நீங்கள் அப்ளை பண்ணுங்கள், எக்ஸாம் எழுதுங்க, பாஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறத தாண்டி ஒரு நிறுவனத்தில் என்னென்ன பேசிக் நீட்ஸ் இருக்குது, ஸோ சிம்கோனா என்ன, இதில் வந்து என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்க, ஸோ இது எப்படி க்ரோ ஆகுது அப்படின்ற இன்ஃபர்மேஷனாக நீங்கள் அஃபிஷியல் சைட்டில் போய்ட்டு பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களால் தெரிஞ்சிக்க முடியும். இருந்தாலும் நம்ம இண்டிவிஜுவலாக என்னென்ன இதில் ஜாப் நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம், ஒரு ஆளுக்கு ஒரு போஸ்டிங் வந்து ஒரு ஆள் தான் அப்ளை பண்ணலாம், 500 ருபீஸ் வந்து ஜென்ரல் OBC கேட்டகரிக்கு வந்து அப்ளை பண்ணலாம், SC STயாக இருந்தால் ஃப்ரீ ஃபீஸு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருந்தோம். அதே மாதிரி எக்ஸாமினேஷன் வந்து வேலூரில் தான் நடக்கும், இன்டர்வியூவும் வேலூரில் தான் நடக்கும், போஸ்டிங்ஸ் எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணாலும் போடுவாங்க. இவங்களோட பிரான்ச்சஸ் அப்படின்னு பார்க்கும்போது புதுசாக நிறைய மாவட்டங்கள் ஆரம்பிச்சிருக்காங்க. திருவண்ணாமலை, வேலூர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரியலூர், இந்த மாதிரியான மாவட்டங்களில் சிம்கோவுடைய கிளை வந்து இருக்குது. அது இங்கே இருக்கிற கிளைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பர் மார்க்கெட்டாக வந்து ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இதில் மேற்கொண்டு வேறு எதுவும் உங்களுக்கு அஃபிஷியலாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இதில் கொடுத்துருக்க இன்ஃபர்மேஷனை நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ சேவைகள் என்ன இருக்குது, இவங்களை பற்றி என்னென்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றதெல்லாம் போட்டிருக்கு. ஆர்கானிக் பண்ண வச்சுருக்காங்க, மியாவாக்கி காடை பற்றின இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது, பட்டு வளர்ப்பு பண்ணை, கால்நடை பண்ணை வச்சுருக்காங்க, பயோ மீன் வளர்ப்பு, பயோஃப்ளாக் மீன் வளர்ப்பு, நவீன விவசாயம். ஸோ இது எல்லாமே வந்து ஒரு சொசைட்டியில் வந்து நம்ம தமிழ்நாடு சொசைட்டியில் கூட என்ன மாதிரியான மூமெண்ட் போயிட்டுருக்குன்றத சைட்டில் அப்டேட் பண்ண மாட்டாங்க, நம்ம பேசிக்காக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அந்த மாதிரி இதில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன ப்ராசஸ் வந்து பண்ணுறோம், எப்படி வந்து க்ரோ ஆகுதுன்ற இன்ஃபர்மேஷனாக கூட ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து எங்களை பற்றின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்குது, அதை நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ அது எப்போ வந்து இந்த சொசைட்டி ஓப்பன் பண்ணாங்க, ஸோ என்ன மாதிரியான க்ரோ ஆகிட்டு இருக்குன்ற இன்ஃபர்மேஷன் கூட இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஒன்று ஒன்று ஒன்றா நீங்கள் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ எல்லாமே வந்து நம்ம இன்ஃபர்மேஷனாக கொடுத்துட்டு இருந்தோம்னா நீங்களும் உங்களுக்கு தேடுற ஒரு இது வந்து கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து இந்த இடத்துல தான் நீங்கள் இன்டர்வியூ வந்து அட்டன் பண்ணுறதுக்கான place. Vellore bus stand, old bus stand ஆப்போசிட்லேயே வந்து இருக்குது. ஸோ இதோடைய பிரான்ச்சஸும் வேலூர்லேயும் ஒரு பிரான்ச்சஸ் இருக்குது. கூட்டுறவு கொள்கைகள் மற்றும் மதிப்புகளுக்கு ஏற்ப வணிகம் செய்யும் தமிழ்நாடு மற்றும் கேரள உறுப்பினர்களை மேம்படுத்துதல். ஸோ தமிழ்நாடு மற்றும் கேரளா ரெண்டு ஸ்டேட்டுடைய சொசைட்டி இது. கூட்டுறவுத்துறையானது அதன் எல்லையை விரிவுபடுத்த வேண்டும், லாபத்திற்கு அப்பால் சிந்தித்து சமுதாயத்தில் தரமான மாற்றங்களை கொண்டு வர வேண்டும். இதுதான் அவங்களுடைய நோக்கம். இதுதான் எல்லா சொசைட்டினுடைய நோக்கமாகவும் இருக்கும். ஸோ இந்த South India multi state cooperative சொசைட்டியோடைய நோக்கமும் இதுதான். இது MSCS சட்டம் 2002 கீழ் பிரிவு 7 கீழ் பல மாநில கூட்டுறவு சங்கமாக பதிவு செய்யப்பட்டது. இந்தியாவின் விவசாய அமைச்சர், வேளாண்மை மற்றும் விவசாயிகள் நலன் மற்றும் கூட்டுறவுத்துறை புதுடெல்லியினுடைய நேரடி கட்டுப்பாட்டில் வந்து இயங்கிட்டு இருக்கிறது. ஸோ இந்த சொசைட்டி வந்து மத்திய அரசினுடைய அங்கீகாரம் பெற்று இயங்குகிற ஒரு இது. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. 3000 பதிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள், 25 பணிபுரியும் பணியாளர்கள் உள்ளனர். மற்றும் எங்களிடம் ஒரு நேரடி சந்தைப்படுத்துதல் தமிழ்நாடு முழுவதும் உள்ள 60 தன்னார்வலர்களால் அனைத்து நடவடிக்கைகளும் செய்கிறார்கள்னு சொல்லியிருக்காங்க. பூச்சிக்கொல்லிகள், விதைகள், விவசாய இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் மற்றும் பிற விவசாய இடுபொருட்கள், விளைபொருட்கள், வேளாண் பொருட்கள், வேளாண்மை சார்ந்த வணிகத்தை தமிழ்நாடு மற்றும் கேரளாவில் மேற்கொள்ளும் அதன் உறுப்பினர்களின் பொருளாதார மற்றும் பிற நலன்களை மேம்படுத்துவதே இதன் முக்கிய நோக்கங்களாகும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனுடைய இது பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன மாதிரி இண்டஸ்ட்ரீஸ் கூட வந்து இதில் இருக்குது. இந்த டிராக்டருக்கான விவசாயம் சார்ந்து இருக்கிற இயந்திர உதிரி பாகங்கள் அந்த இதெல்லாம் கூட ஸ்பேர் மிஷின் கூட வச்சுருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. சிம்கோ வேளாண்மை மற்றும் விவசாய சேவைகளை விவசாயிகளுக்கு போதுமான தகவல், ஆலோசனை, உபகரணங்கள் மற்றும் பொருட்களை வழங்குகிறது. எந்த ஒரு சொசைட்டியுமே அக்ரிகல்ச்சர் சார்ந்து தான் மேக்ஸிமம் வந்து இயங்கும். ஸோ இதுவும் அப்படி தான். என்னுடைய நிர்வாக இயக்குனர், இதுக்கான சான்றிதழ்கள் எல்லாமே வந்து மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழே என்ன மாதிரியான இது வந்து ப்ரொவைட் பண்ணலாம்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் சர்டிஃபிகேட் வச்சுருக்காங்க. ஸோ இந்த South India multi state level cooperative சொசைட்டிக்கு நீங்கள் அப்ளை பண்ணலாமா வேணாமான்றதை உங்கள் இண்டிவிஜுவாலிட்டி. நீங்கள் வந்து இதை பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு வந்து அப்ளை பண்ணுங்கள். எல்லாமே வந்து இதனுடைய கொள்கைகள், பொறுப்பு எல்லாமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு சொசைட்டி வந்து நம்ம தமிழ்நாட்டில் எப்படி இயங்குதோ அதே மாதிரியான ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணி மத்திய அரசினுடைய வழிகாட்டுதலில் வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் சிம்கோவினுடைய ஷார்ட் அவுட்டு. ஸோ நான் வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்துருக்கேன் அந்த சிம்கோவை பற்றி. பழைய வீடியோ பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து பார்த்தாலும் தெரியும். ஸோ இந்த ஒரு டிபார்ட்மெண்ட்டில், ஸோ இந்த ஒரு சிம்கோ சொசைட்டியில் வந்து பார்த்திங்கன்னா காலிடங்கள் அப்படின்றது வந்து அறிவிச்சிருக்காங்க. என்னென்ன மாதிரியான போஸ்டிங்ஸ் பார்த்திங்கன்னா சேல்ஸ்மேன், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆஃபீஸ் அசிஸ்டண்ட், சூப்பர்வைசர். ஸோ இந்த மாதிரியான போஸ்டிங்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. உங்களுடைய கல்வி தகுதிக்கு ஏற்ப நீங்கள் இதுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். என்னென்ன கிராஜுவேட் பண்ணியிருக்கீங்களோ, சூப்பர்வைசர் பண்ணுறீங்களா, 60% இருந்தால், யூஜியில் 60% இருந்ததுன்னா நீங்கள் இந்த ஒரு பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அப்ளை பண்ணுறீங்களா, 10th வந்து ரொம்ப கம்மியாக இருக்கேன், 12th தான் மார்க் கூட அப்படின்னா நீங்கள் சேல்ஸ்மேனுக்கு வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி உங்களுடைய இது பொறுத்து நீங்கள் இந்த ஜாபுக்கெலாம் விண்ணப்பிச்சுக்கலாம். ஆனால் ஒரு ஆள் ஒரு பணியிடத்துக்கு தான் விண்ணப்பிக்க முடியும். விண்ணப்ப கட்டணம் வந்து இதிலேயே நீங்கள் ஆன்லைனில் பே பண்ணுற மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. சிம்கோடைய சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆன்லைன் கட்டணம்ன்றதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து போகும். இதில் போய் இந்த ஐசிஐசியினுடைய இதை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இவங்க கேட்குறதுக்கான நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பேங்க் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கான நோக்கம் இந்த மாதிரி வந்து ப்ரைவேட் பேங்க்ஸில் வந்து அவங்க இந்த மாதிரியான ஆப்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. ஸோ வங்கி ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா அதில் வந்து இது பண்ணிக்கலாம். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு இதை வந்து யூஸ்ஃபுல்லாக பண்ணிக்கோங்க. ஸோ டைஅப் பண்ணி இந்த அடுத்தது வந்து பேங்க் ஸ்டார்ட் பண்ணாங்க அப்படின்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த சிம்கோவில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு அப்படின்றப்ப நீங்கள் அதை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கோங்க. ரிட்டன் எக்ஸாமினேஷன் ப்ளஸ் வந்து உங்களுக்கு இன்டர்வியூ கண்டக்ட் பண்ணி தான் இதில் வந்து செலெக்ஷன் பண்ணுறாங்க. அதனால் நீங்கள் எதையுமே வந்து இது பண்ணாமல் தாராளமாக இந்த ஒரு எக்ஸாமினேஷனுக்கு விண்ணப்பிங்க. கண்டினியூவாக கைடன்ஸ் நம்ம சேனலில் வந்து இருக்கும் இன்டர்வியூ வரைக்குமே. ஸோ இன்டர்வியூ முடிக்கிற வரைக்கும் நம்ம சேனல் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம். அது மாதிரி இந்த சிம்கோவுக்கான ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. மெட்டீரியல் வேணுங்கிறவங்க பை பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ கூடுதல் தகவல் எதுவும் வேணாலும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.